2024 அக்டோபர் 15 அன்று சென்னை அந்த ஆண்டின் மிக அதிக மழையை சந்தித்தது. ஒரே நாளில் 25 சென்டிமீட்டருக்கும் மேலான மழை பதிவாகியது. நகரத்தில் வெள்ளம் அதிகரிக்கும் என்பதற்கு தயார் நிலையில் சில குடிமக்கள் தங்களின் வாகனங்களை பாதுகாக்க அவற்றை விதிமீறி வேளச்சேரி பாலத்தின் மீது நிறுத்தினர். கண்ணகி நகர் துரைப்பாக்கத்தில் மழைநீர் அடங்காமல் சாலைகள் முழுவதும் பரவியது. காட்சிகளில் மக்கள் தொடையளவு உயர்ந்த நீரில் நடந்து செல்வது காணப்படுகிறது. சாதாரண மழை நீராக தோன்றினாலும் நகர நீரை வடிக்க மேன்ஹோல்கள் திறக்கப்பட்டதால் கழிவு நீர் இதில் கலந்தது. மக்கள் இதை உணராத நிலையில் அந்த மாசுபட்ட நீரில் நடக்க வேண்டிய சூழ்நிலை உருவானது.
இங்கே சாக்கடை தண்ணிலாம் ரொம்ப நிறையா வந்துனுக்குது. தண்ணி உள்ளே போக மாட்டேது. ரொம்ப நாற்று அடிக்க ஆரம்பிக்குது. நடக்கூட முடியல, கல்லெல்லாம் குத்துது. அதே மாதிரி வீட்டுக்கு போனால் கூட கரண்ட்டு போயினே இருக்குது. நிம்மதியாக படுக்க முடியல, தூங்க முடியல, கொசு கடி அந்த போல். இந்த வெள்ளம் இந்த புயல்லாம் வந்துனே இருக்குது தினைக்கும். அதனால எங்களுக்கு எல்லாம் நிம்மதியாக இல்லை.
ஐயா, நான் கண்ணகி நகர் ஐயா. எங்கள் எப்பவுமே வந்து தண்ணி கொஞ்சம் வந்தால் கூட, மழை வந்தால் கூட முட்டிக்கால் அளவுக்கு வந்துடுது ஐயா. படிக்கட்டெல்லாம் தண்ணி இருக்குது. எல்லாமே தத்தளிக்குது ஐயா. ஜனமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஐயா. ஆமாம் ஐயா, குழந்தைங்களாம் சாப்பிட கூட முடியல, பட்டினியாக இருக்குது. எந்த உதவியும் அரசாங்கம் செய்ய முடியல. இதே தான் இருக்குது எப்பவுமே ஐயா. வருஷம் வருஷம் இந்த மாதிரி கொஞ்சம் மழை பெஞ்சால் கூட ஓவராக இது ஆகுது. நாங்கள் தான் பாதிக்கப்படுறோம். இந்த பாருங்க ஐயா, எவ்வளோ தண்ணி பாருங்க.
இந்த அளவிலான மழை ஒரு அபூர்வ சம்பவமாக தோன்றினாலும் சென்னை நகரின் தாழ்வான பகுதிகளில் இது வருடந்தோறும் நிகழும் ஒரு இயல்பு. இந்த ஆபத்துகளை உணராமல் சில பிள்ளைகள் அந்த நீரில் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தார்கள்.